على محمد. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு சஃபர் மாதம் பதினாலாம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் அப்துல் பாரீ அத்துபைதீ அவர்கள் உணவும் பாதுகாப்பும் இரண்டு அருள்கள், இந்த விடயத்தில் பலஸ்தீன மக்களுடன் நாமும் சேர்ந்து அவர்களுக்கு ஆறுதலாக இருப்போம் என்று எனும் தலைப்பிலே அவர்கள் உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வ அன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை அஞ்சுகிற முறைப்படி முறையாக அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆனில் சிறிய சூறாக்கள் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அந்த பகுதியிலே ஒரு சூரா வருகிறது, அதுதான் சூரத்து குரைஷ். அந்த சூரா குரைஷுடைய அழைப்புகளை நாம் எடுத்துக்கொண்டால் அது நிரந்தர அழைப்பாக நமக்கு அழைப்பு விடுத்து கொண்டே இருக்கிறது. அதனூடாக வாழ்விலே எமக்கு மத்தியிலே ஒளியையும் சுடரையும் ஏற்றச் செய்யக்கூடிய ஒரு விடயமாக அந்த சூறாவுடைய அழைப்பு இருக்கிறது. அதனுடைய ஆழ்ந்த பொருள்களை உற்று நோக்குகின்ற போது உயிருக்கு உரமாகவும் உந்து சக்தியாகவும் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அந்த சூரா ஒரு மட்டிடப்பட்ட சில வார்த்தைகளை கொண்ட ஒரு சூறாவாக இருக்கிறது. ஆத்மாவை உயிர்ப்பிக்க செய்கிறது. நமக்கு மத்தியிலே நன்றி உணர்வையும் வெக்க சுபாவத்தையும் எழச் செய்கிறது. அந்த சூறாதான் லிஈலாஃபி குரைஷ் ஈலாஃபிஹிம் ரிஹ்லத ஷிதாஇ வஸ்ஸைஃப் ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத் அல்லதி அத்அமஹும் மின் ஜூ வஆமனஹும் மின் ஹௌஃப். குறைஷிகளுக்கு பிரயாணத்தில் விருப்பம் உண்டாக்குவதற்காக, மாரிகால கோடைகால பிரயாணத்தில் அவர்களுக்கு விருப்பம் உண்டாக்குவதற்காக யானை படையினரை அழித்து காபாவை அல்லாஹ் காப்பாற்றினான். எனவே காபாவாகிய வீட்டின் இரட்சகனான இரட்சகனையே அவர்கள் வணங்குவார்களாக வணங்குவார்களாக வணங்குவார்களாக. அவன் எத்தகையவன் என்றால், வர்த்தக பிரயாணத்தின் மூலம் பசிக்கு அவர்களுக்கு உணவளித்தான். மேலும் அவர்களுக்கு பிறரால் ஏற்பட்டு கொண்டிருந்த பயத்திலிருந்து அவன் அபயமளித்தான் என்று இந்த சிறிய சூரா ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை நமக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த சிறிய வசனங்கள் இதயத்தை தூண்டக்கூடிய வசனங்களாக இருக்கிறது. இரண்டு பொருள்களை உடைய நமது இரண்டு விளக்கங்களை சீரான முறையிலே பார்ப்பதற்கு நமது கண்களை திறக்கச் செய்கிறது. அதுதான் அதாவது பசிக்கு பின்னால் உணவும், பயத்துக்கு பின்னால் அபயமும். பசிக்கு பின்னால் கிடைக்கக்கூடிய உணவும், அச்சத்து இருக்கின்ற போது கிடைக்கின்ற பாதுகாப்பும் மிகவும் பெருமதியான இரண்டு நியமத்துக்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். இந்த இரண்டும் உணவும் பாதுகாப்பும் வாழ்விலே முக்கியமான அடித்தளமிடக்கூடிய, அடிப்படையிலே அமையக்கூடிய முக்கிய இரண்டு தூண்களாக இருக்கிறது. யார் இந்த இரண்டையும் உலகத்திலே பெற்றுக்கொள்கிறார்களோ பெருமதி மதிக்க முடியாத இரண்டு பொக்கிஷங்களை அவர்கள் அருளாக பெற்றுக்கொண்டார்கள் என்றுதான் கூற வேண்டும். அல் குர்ஆன் கூறுகிறது, அத்அமஹும் மின் ஜூ, பசியிலிருந்த அவர்களுக்கு அல்லாஹ் உணவளித்து பசியாற்றினான். உணவு என்பது பசியிலே இருக்கின்ற போது வெறுமனே பசியாறக்கூடிய உணவு மாத்திரமாக அது அமைந்து விட மாட்டாது. மாறாக வாழ்விலே கிடைக்கப்பெற்ற மிக பெருமதியான ஒரு பரிசாக கருதப்படும். அந்த பசியுடைய நேரத்திலே கிடைக்கக்கூடிய ஒரு ரொட்டி துண்டு அவர்களுடைய முதுகெலும்பை உயிர்ப்பிக்கக்கூடிய, அதாவது எழுந்து நிற்கக்கூடிய ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். பசியிலே இருக்கும்போது கிடைக்கக்கூடிய ஒரு தண்ணீர் சொட்டு என்பது அந்த ஆன்மாவை புத்துணர்ச்சி பெறக்கூடிய ஒன்றாக ஆக்குகிறது. குளிர்காலத்திலே குளிரின் கடுமையில் கொடுமையில் இருக்கின்ற வேளையிலே அதனை பாதுகாத்துக் கொள்வதற்காக கொடுக்கின்ற ஆடைகள் என்பது அவர்களுடைய தேவையை நிறைவேற்றுவதற்கு பொருத்தமான ஒன்றாக அந்த நேரத்திலே கொடுக்கக்கூடிய ஆடை அமைந்திருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு அவர்களுக்கு செய்யக்கூடிய சங்கைகள் பசியிலும் பயத்திலும் இருக்கக்கூடியவர்களை அமைதிப்படுத்துவதற்காக அவர்களுடைய நிம்மதியை வேண்டி நாம் முயற்சிக்கக்கூடிய விடயங்கள் எல்லாம் அவர்களுடைய அந்த பசி என்ற வறுமையையும் அச்ச அதாவது பாதுகாப்பு என்ற வறுமையையும் அவர்களுக்கு ஈட்டித் தரக்கூடிய ஒரு விடயமாக அமையும். அன்பார்ந்தவர்களே, வெறுமனே இந்த பாதுகாப்பையும் உணவையும் இழக்குகின்ற போது வயிறு மாத்திரம் அங்கே பசியார் பசி அடையவில்லை, மாறாக அந்த மனிதனுடைய கௌரவமும் அவனுடைய மகத்துவமும் அங்கே பாழாக்கப்படுகிறது, பசியாகிறது. அது மாத்திரமல்ல, மனிதனுடைய உயிர்களும் உணர்வுகளும் இந்த கொடுமையால் வாடி விடுகிறது. பசி வருகின்ற போது, பாதுகாப்பு இழக்கப்படுகின்ற போது ஏற்படுகின்ற அந்த உணர்வு இருக்கின்றது அல்லவா, அது வார்த்தைகளால் நாம் அளந்து விட முடியாத ஒரு பெரும் நியமத்தாக அருளாக இருக்கிறது. வஆமனஹும் மின் ஹௌஃப். அல் குர்ஆன் கூறுகிறது, அவர்களை பயத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பளித்தான், பயத்திலிருந்து அச்சமுறையச் செய்தான், அபயமளித்தான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, பாதுகாப்பு என்பது வாழ்வை நிம்மதியாக இருக்கச் செய்யக்கூடிய ஒரு அமைதியான ஒன்றாக இருக்கிறது. இரவு வேளையிலே ஆத்மாக்கள் நிம்மதியாக தூங்குவதற்கு பாதுகாப்பு இன்றியமையாததாக இருக்கிறது. குழந்தைகள் எல்லாம், சிறுவர் சிறுமியர்கள் எல்லாம் தனது தாயின் மடியிலே ஓய்வெடுப்பதற்கு இந்த பாதுகாப்பு இன்றியமையாததாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, எனக்கு நாளை ஒன்று வர இருக்கிறது என்ற அந்த எதிர்பார்ப்புடன் இருப்பதற்கு பாதுகாப்பு இன்றியமையாததாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த பாதுகாப்பு என்பது அச்சம், கலக்கம், பதட்டத்தை இல்லாமல் செய்கிறது. அந்த மனிதன் வீட்டிலே இரவிலே உறங்குகின்ற போது எந்தவித சங்கடத்துக்கும் பயத்துக்கும் ஆளாகாமல் நிம்மதியாக உறங்கச் செல்கிறான். அவனை அவனை கலக்கத்தில் ஆக்கக்கூடிய, அதனை அவனை பதட்டத்தில் ஆக்கக்கூடிய எந்தவித கவலையும் அவனுக்கு இருக்க மாட்டாது. அதுதான் இந்த பாதுகாப்பு என்ற நியமத்தாக இருக்கிறது. உண்மையிலே இந்த பாதுகாப்பு என்ற நியமத்தை அதனை அடைந்திருக்கக்கூடிய மக்கள் அதனுடைய உண்மையான பயனை, உண்மையான பயன்பாட்டை அவர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்கள். யாரெல்லாம் பாதுகாப்பை இழந்து தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்களோ, பாதுகாப்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்களோ, அவர்களிடத்திலே பாதுகாப்பின் உண்மையான பெருமதியையும் அது வெகுமதியாக இருப்பதையும் அறிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, பயத்தின் மூலமாக இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அவர்களுடைய உறக்கத்தை அந்த பயம் காவு கொள்கிறது, உறக்கத்தை துரத்தி அடிக்கிறது. தூக்கம் என்பதே அவர்களுக்கு நிம்மதியாக வர முடியாது. அது மாத்திரமல்ல, காலையானாலும் கூட பாதுகாப்பு அற்ற அந்த சூழல் என்பது அமைதியை தொலைத்து விடுகிறது. இரவு வந்துவிட்டால் மிகவும் பயங்கரமான அச்சகரமான நிலையிலேதான் அந்த காரிருளை கடக்க வேண்டிய கடக்க வேண்டிய ஒரு நிலையாக இருக்கிறது. எனவே உணவும் பாதுகாப்பும் என்பது மிகவும் பெருமதியான அல்லாஹுடைய வெகுமதியாக இருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அன்பார்ந்தவர்களே, உண்மையான மகிழ்ச்சி என்பது, மகிழ்ச்சியின் ரகசியம் என்னவென்பது நிச்சயமாக அல்லாஹுடைய நிரந்தர அமைதியும் பாதுகாப்பும் மகிழ்ச்சியும் எங்கே இருக்கின்றதென்றால் அல்லாஹுவால் அல்லாஹுவால் கொடுக்கப்படக்கூடிய அந்த ராஹத், மன நிம்மதி என்பது காசு கொடுத்து வாங்க முடியாது. அல்லாஹ்வால் கொடுக்கப்படக்கூடிய வாழ்வாதாரம் என்பது அது வேறு யாராலும் நிரந்தரமாக வழங்கிவிட முடியாது. இதனைத்தான் அல்லாஹின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை நமக்கு ஆழமான ஒரு விடயத்தை கூறிக்கொண்டே இருக்கிறது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், மன் அஸ்பஹ மின்கும் ஆமினன் ஃபீ சிர்பிஹி முஆஃபன் ஃபீ பதனிஹி இன்தஹு கூத்து யௌமிஹி ஃபகஅன்னமா ஹீஸத் லஹு துன்யா. நபி அவர்கள் கூறுகிறார்கள், யார் காலையிலே இருக்கின்ற போது அவனும் தனது குடும்பமும் பாதுகாப்பான சூழலிலே அவன் விழித்தெழும்புகிறான், காலையாகிறான், அவனுடைய உடலோ ஆரோக்கியமாக இருக்கிறது, அன்றைய தினத்துக்கு தேவையான உணவும் இருக்கிறது, இவைகளெல்லாம் கிடைக்கப்பெறுகின்ற போது அவனுக்கு உலகமே அவனுக்கு கிடைத்ததை போன்றதாகும் என்று நபி அவர்கள் உதாரணம் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனிடத்திலே இந்த மூன்று நியமத்துக்களும் ஒன்று சேருகின்ற போது முறைப்பாடுகள் என்பது அவனுக்கு தேவையற்றதாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அவன் எந்த மனிதனிடத்திலும் கையேந்த மாட்டான். அதுதான் பாதுகாப்பு, உள்ளத்தை அமைதிப்படுத்தக்கூடிய பாதுகாப்பு, ஆரோக்கியத்தை, அதாவது வாழ்வை சந்தோஷமாக இருப்பதற்கு உதவியாக இருக்கக்கூடிய ஆரோக்கியம். அன்றைய தினம் அவனது பசிக்கு ருசியாக பசியாற்றக்கூடிய உணவு இருப்பது. இந்த மூன்று விடயமும் அல்லாஹுடைய மிக பெரும் அருள்களாக இருக்கின்றது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த மூன்றும் கிடைக்க பெற்று விட்டால் உலகமே அவனுக்கு கிடைத்ததை போன்றாகும் என்று நபி அவர்கள் ஓமானம் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத், இந்த பைத்துடைய ரப்பை அவர்கள் வணங்கட்டும். அல்லதி அத்அமஹும் மின் ஜூ, அவர்கள் பசியிலே இருக்கும் போது அவர்களை பசியாற்றினான், உணவளித்தான். வ ஆமனஹும் மின் ஹௌஃப், பயத்திலும் அச்சத்திலும் கலக்கத்திலும் இருந்தவர்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பளித்தான் என்று இந்த பாதுகாப்பையும் உணவையும் முன்வைத்து இந்த இரண்டு நிஅமத்துக்களை அடைந்த நீ மக்களே, அந்த ரப்புடு, அதாவது இந்த கஅபாவுடைய ரப்பை அல்லாஹ்வை வணங்குங்கள் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அன்பார்ந்தவர்களே, இந்த வசனம் நமக்கு ஒரு உருக்கமான உறுதியான அழைப்பை விடுகிறது விடுக்கிறது. அதுதான் எல்லா நேரத்திலும் நாம் அடிபணிந்து சரணடைந்து அல்லாஹுக்கு மாத்திரம் வணக்கம் செலுத்த வேண்டும். இந்த நியமத்துக்களை தரக்கூடிய இந்த பொக்கிஷங்களுக்கு சொந்தக்காரனாக இருக்கக்கூடியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாருமாக இருக்க முடியாது. எமக்கு பயம் வருகின்ற போது அந்த பயம் அப்புறப்படுத்தப்படுகிறது என்றால் அது அல்லாஹுடைய அருளின் மூலமாகத்தான் நாம் அபயம் பெறுகிறோம், பாதுகாப்பு பெறுகிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அந்த குறைஷி குல மக்களுக்கு அல்லாஹ் பசிக்கு பின்னால் உணவளித்தான். அந்த பசிக்கு பின்னால் உணவளித்த பசியாற்றியவன் அல்லாஹுவாக இருக்கிறான். அந்த வாழ்வாதாரத்துக்கு உணவுக்கு சொந்தக்காரன் அல்லாஹுவாக இருக்கிறான். எனவே அவன்தான் பயத்திலிருந்து பாதுகாப்பளித்தான், அவர்களுக்கு நிம்மதியை கொடுத்தான், அந்த காபாவை ஒரு பாதுகாப்பரணாக ஆக்கினான் என்பதை உணர்ந்து நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறான விடயங்களை பெற்றுக்கொள்கின்ற ஒரு மனிதன் அவன் நினைத்து கொள்ள வேண்டும், அவனது சக்தியினால் அல்லது வலிமையினால் அவனது பெறுபவர்களினால் பெற்றுக்கொண்ட நியமத்துக்களாக அவன் எண்ணிவிடக் கூடாது. அல்லது அவன் திட்டமிட்டு பல தூர நோக்குடன் செய்த முயற்சிகளின் பிரகாரம்தான் இவைகளை அடைந்து கொண்டான் என்று ஏமாந்து விடக்கூடாது. மாறாக நாம் எத்துணை திட்டமிடல்களை மேற்கொண்டாலும் எத்துணை முயற்சிகளை செய்தாலும் இவைகள் கிடைக்கப் பெறும் என்றால் நாம் ஒன்றை அடிமனதிலே ஆழமாக பதித்துக் கொள்ள வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்துதான் எனக்கு இது கிடைத்தது, அல்லாஹ் தான் எனக்கு இவைகளை தந்தான் என்ற அந்த நியமத்தை நியமத்தாக அருளாக உணர்ந்து அந்த நியமத்துக்கு சொந்தக்காரனான அல்லாஹுவை புகழ்ந்து அவனுக்கு நாம் நன்றியுடையவனாக இருக்க வேண்டுமே அல்லாமல் வெறுமனே எமது வலிமைகளாலும் வல்லமைகளாலும் திட்டமிடல்களாலும் நான் சாதித்துக் கொண்டேன் என்று பெருமை கொண்டு நாம் ஏமாந்து விடக்கூடாது என்பதை நமது அடிமனதிலே ஆழமாக பதித்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த சவுதி அரேபியா தீபக தீபம் என்பது இஸ்லாத்துக்கு முன்னால் நாம் பார்ப்போமானால் இந்த வறுமை கோட்டுக்கு கீழால் மிகவும் பஞ்சத்திலேதான் இந்த நாடு இருந்தது. எந்த அளவுக்கென்றால் நிரந்தரமான வறுமை, நிரந்தரமான பயம், அவர்களுடைய வாழ்வு என்பது பல தேவைகளை கொண்டதாகத்தான் அமைந்திருந்தது. இங்கே பல கடுமையான பயமும் அச்சமும் தேவைகளும் அவர்களை சூழ்ந்து கொண்டிருந்தது. எல்லா நேரங்களிலும் பிணக்குகளும் பிரச்சனைகளும் குழப்பங்களும் கொண்ட ஒன்றாகத்தான் இந்த நாடு இருந்தது. ஆனால் இஸ்லாத்துடைய வருகைக்கு பின்னால் அந்த விடயங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு பசிக்கு உணவாக எத்தனையோ உணவு வகைகளும் பயங்கரமான சூழலிலே வாழ்ந்த மக்களுக்கு நிம்மதியான பாதுகாப்பான ஒரு சூழலையும் இஸ்லாம் கொடுத்திருக்கிறது. பிளவுபட்ட மக்களை ஒற்றுமைப்படுத்தி இருக்கிறது. பசியில் இருந்த மக்களுக்கு உணவு கொடுக்கப்பட்டுள்ளது. பயத்தில் இருந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஊர் என்பது, இந்த தீபம் என்பது மறக்கப்பட்ட வறுமை கோட்டில் இருந்ததின் காரணமாக இவ்வாறு ஒரு நாடு இருக்கின்றதா என்று கூட நினைவில் இல்லாத அளவுக்கு மறக்க மறக்கடிக்கப்பட்ட ஒரு ஊராகத்தான் இருந்தது. ஆனால் இஸ்லாம் வருகை தந்து இஸ்லாமிய இஸ்லாத்தின் சுடர், இஸ்லாத்தின் ஒளி பரவியதன் காரணமாக அனைத்தும் மாற்றம் பெற்று உலக மக்களால் போற்றப்படக்கூடிய, தேடப்படக்கூடிய, விரும்பப்படக்கூடிய ஒன்றாக இந்த ஊர் மாறி இருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த நேரத்திலே தான் நாம் ஒரு நடுநிலையாக சிந்தித்து நம்மை ஏமாற்றிக் கொள்ளாமல் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். இவ்வாறான பயங்கரமான நிலையிலிருந்து, பசியிலிருந்து, பயத்திலிருந்து நிம்மதியை தந்த, உணவை தந்த இந்த விடயம் என்பது அல்லாஹுடைய சிறப்பாலும் அவனது கருணையாலும் என்பதை அடிமனதிலே ஆழமாக பதிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் நாம் கணக்கிட முடியாத அளவுக்கு ஏராளமான நிஅமத்துக்களையும் அருள்களையும் இந்த ஊருக்கு வாங்கி வாரி வழங்கி இருக்கிறான் என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தர்களே, அல் குர்ஆன் இதனால் தான் கூறுகிறது, ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத். இவ்வாறான நிஅமத்துக்களை பெற்று பெற்றுக்கொண்ட மக்கள் இந்த பைத்துடைய கஅபாவுடைய ரப்பை வணங்கட்டும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே அவன் மாத்திரம்தான் உணவளிப்பதற்கு வல்லமை மிக்கவன், பாதுகாப்பளிப்பதற்கு சக்தியுடையவன், கௌரவப்படுத்துவதற்குரிய உரியவன், நேர்வழி காட்டுவதற்குரியவன் இவன் அல்லாஹ் மாத்திரமாகத்தான் இருக்கிறான். எனவே யாரெல்லாம் உணவை நிஅமத்தாக, பாதுகாப்பை நிஅமத்தாக, கௌரவத்தை நிஅமத்தாக, நேர்வழியை நிஅமத்தாக அருளாக பெற்றுக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வை புகழட்டும், அல்லாஹ்வை மகிமைப்படுத்தட்டும், அவனுக்கு நன்றி உடையவர்களாக இருக்கட்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே இவைகளெல்லாம் ஒரு ஆத்மா நிம்மதியாக இருப்பதற்கு இன்றியமையாத ஒரு விடயமாக இருக்கிறது. தனது ஆத்மா நிரந்தரமாக உறுதியாக இருப்பதற்கு பாதுகாப்பும் உணவும் நேர்வழியும் கௌரவமும் இன்றியமையாததாக இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே இவைகள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய அருளாக இருக்கிறது, நிஅமத்தாக இருக்கிறது. அவைகளை நாம் நன்றி உணர்வு மூலமாக, நன்றி செலுத்துவதன் மூலமாக அந்த நிஅமத்துக்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அந்த நன்றி உணர்வு நமது நிஅமத்துக்களை பாதுகாக்கும், மென்மேலும் அதிகரிப்பதற்கு ஒரு காரணமாகவும் இருக்கிறது. எனவே நன்றி செலுத்துவது என்பது நாம் அல்லாஹ்வால் கிடைக்கப்பட்ட அந்த நிஅமத்தின் மூலமாக வணக்கம் செலுத்த வேண்டும்.
நன்மையில் பயன்படுத்த வேண்டும். அதனை ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. அந்த சிறப்பை, நிஅமத்தை பாதுகாக்க வேண்டும். அதிலே நாம் மறந்தவர்களாக, சோம்பேறிகளாக இருந்துவிடக் கூடாது. உண்மையான நன்றி உணர்வு என்பது, நன்றி செலுத்துவது என்பது வெறுமனே வார்த்தைகளால் நாம் சொல்லிவிட முடியாது. மாறாக உள்ளத்தால் இது அல்லாஹ்வால் கிடைக்கப்பட்ட அருள் என்பதை அவனது உள்ளம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அவனது நாவு பேச வேண்டும். இதனை தந்தவன், எனக்கு பேச்சு திறனை தந்தவன், இந்த வல்லமையை தந்தவன் அல்லாஹ் என்பதை உள்ளம் ஏற்றுக்கொண்டு நாவு அதனை சொல்ல வேண்டும். மூன்றாவதாக அந்த நன்றி உணர்வு என்பது நமது உடல் உறுப்புக்கு வெளிப்பட வேண்டும். இந்த நன்றி என்பது உள்ளம் ஏற்றுக்கொண்டு நாவு அதனை சொல்லி உடல் உறுப்புகள் செயல்படுகின்ற போதுதான் உண்மையான நன்றியாக கருதப்படும். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த நிஅமத் என்பது அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட நிஅமத்தாக இருக்கிறது. அதற்கு நன்றி செலுத்துவது என்பது அதனை நல்ல முறையிலே பயன்படுத்த வேண்டும், இறை பொருத்தத்திலே பயன்படுத்த வேண்டும். அதனை ஒருபோதும் அவனுக்கு மாற்றமான முறையிலே, பாவமான விடயங்களிலே அந்த நிஅமத்துக்களை பயன்படுத்திவிடக் கூடாது. அதே நேரத்திலே அந்த நிஅமத்துக்களை அவனிடத்தில் மாத்திரம்தான் கேட்க வேண்டும், வேறு யாரிடத்தில் நாம் சரணடைந்து விடக் கூடாது. இந்த நிஅமத்துக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் தான், அவனிடத்திலே தான் நாம் இதனை கேட்க வேண்டும். எனவே இந்த உணவு எனும் நிஅமத்தையும் பாதுகாப்பு எனும் நிஅமத்தையும் ஒரு மனிதன் உணர்ந்து கொள்வான் என்றால் உண்மையிலே அதுதான் மிகவும் பெரும் ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே யாரெல்லாம் இந்த உணவை இழந்ததின் காரணமாக, பாதுகாப்பை இழந்ததின் காரணமாக எத்தனையோ துன்பத்துக்கும் துயரத்துக்கும் கஷ்டத்துக்கும் அல்லலுக்கும் ஆள்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்திலே நாம் ஒன்றை அடிமனதிலே ஆழமாக நினைத்து அதற்காக நாம் முயற்சிக்க வேண்டும். பலஸ்தீன் நாட்டிலே இருக்கக்கூடிய மக்கள் சமகாலத்திலே உணவை இழந்து, பாதுகாப்பை இழந்து, நிம்மதியை இழந்து அவர்கள் மிகவும் ஒரு பயங்கரமான சூழலிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே உணவுக்கு உணவுக்கு ஏங்குகிறார்கள், பாதுகாப்புக்கு ஏங்குகிறார்கள், நிம்மதியை வேண்டி நிற்கிறார்கள். எனவே அவர்களுக்கு உணவு பசிக்கு உணவாகவும், தாகத்துக்கு தண்ணீராகவும், பயத்துக்கு பாதுகாப்பாகவும் அல்லாஹ் தான் இருக்கிறான். எனவே அவர்களை இந்த நேரத்திலே நாம் நினைக்க வேண்டும். நமது உள்ளம் அவர்களுக்காக அதற்காக முயற்சிக்க வேண்டும். எனவே ஒவ்வொரு மனிதனும் எம்மால் இயலுமான உதவிகளையும் ஒத்தாசைகளையும் செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். எனவே அந்த மக்களுக்கென பொதுவாக அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களின் ஊடாக உதவிகள், ஒத்தா ஒத்தாசைகள், மருந்து வகைகள், ஆடைகள், எம்மால் இயலுமானவைகளை செய்வதற்கு நாம் உறுதுணையாக உதவியாக இருக்க வேண்டும். உண்மையிலே உண்மையான சோதனை என்பது, அவர்களுடைய உண்மையான அந்த நிலை என்பதை சமகாலத்திலே நாம் நேரடியாக பார்க்கலாம். இந்த சோதனைக்குட்பட்ட மக்களுடைய நிலைகளை உண்மையாக ஒரு மனிதன் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால், அவனுடைய அந்த சோதனைகளை நாம் பார்க்க வேண்டும் என்றால் சமகாலத்திலே கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எனவே அந்த துன்பத்திலும் துயரத்திலும் நாமும் ஒரு பங்காளர்களாக ஒரு பங்கை நாம் செலுத்துவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். எனவே இந்த நாடு பல வழிவகைகளிலும் உலகளாவிய ரீதியாக பிராந்திய ரீதியாக பல முயற்சிகளையும் உதவிகளையும் செய்து வருகிறது. எனவே அனுமதிக்கப்பட்ட நிறுவனங்களூடாக எம்மால் இயலுமானவைகளை செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பலஸ்தீன் மஸ்ஜிதுல் அக்ஸாவை பற்றி கூறுகின்ற போது, சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவுலஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் பஸீர். நபி அவர்களுடைய அந்த மிஅராஜ் இஸ்ரா பயணம் மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு சென்று அங்கிருந்துதான் விண்ணுலக யாத்திரையை நபி அவர்கள் மேற்கொண்டார்கள். அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை சூழ உள்ள மக்கள் தான் மிகவும் பாதிப்புக்குள்ளானவர்களாக இருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, எம்மால் இயலுமான உதவிகளையும் ஒத்தாசைகளையும் பங்களிப்புகளையும் செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக பிரார்த்தனை என்பது, துஆ என்பது மூடப்படாத வாயலாக இருக்கிறது, திறந்த நிலையிலே இருக்கிறது. எனவே உண்மையான எண்ணத்துடனும் உண்மையான செயல்பாடுகளுடனும் நாம் அவர்களுக்காக துஆ செய்வோம், அவர்களுக்காக நல்ல வார்த்தைகளை கூறுவோம். இந்த பலஸ்தீன் மக்களுடைய இன்னல்களையும் துன்பங்களையும் நினைவு கூறுவோம். அவர்களுக்காக நாம் கொடுக்கப்பட்டுள்ள துஆ என்ற ஆயுதத்தை இரவு வேளையிலே அல்லாஹுக்கு முன்னால் மண்டியிட்டு அவனிடத்திலே கூறுவோம். அல் அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ. நபியை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான், எனது அடியார்கள் என்னை பற்றி உன்னிடத்தில் கேட்டால் சொல்லுங்கள், நான் மிகவும் அண்மையிலே இருக்கிறேன், அவர்களுடைய அழைப்புக்கு பதிலளிப்பதற்காக நான் இருக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவே அந்த துஆ என்ற ஆயுதமாக துஆவை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நாம் உண்மையான மனதுடன் இரவு வேளையிலே தனிமையிலே நமக்காக பிரார்த்தனை புரிவது போன்று, நமது உறவுகளுக்காக பிரார்த்தனை புரிவது போன்று, அந்த பலஸ்தீன் மக்களுடைய விமோசனத்துக்கும் பாதுகாப்புக்கும் உணவுக்கும் பாதுகாப்புக்கும் நோயாளிகளுடைய சுபீட்சத்துக்கும் பிளவுபட்டிருக்கக்கூடிய மக்களுடைய ஒற்றுமைக்கும் அனைத்து விடயங்களுக்கும் அல்லாஹுடைய உதவியை அல்லாஹ்விடத்திலே வேண்டுவோமாக. அல்லாஹ் அவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவானாக, அவர்களுடைய பசியை போக்குவானாக, நோய்வாய்ப்பட்ட மக்களுக்கு சுபீட்சத்தை கொடுப்பானாக, பிரிந்திருக்கக்கூடிய மக்களை ஒற்றுமைப்படுத்துவானாக. இவ்வாறு அவர்கள் சுபீட்சத்துக்கும் விமோசத்துக்கும் பாதுகாப்புக்கும் உணவுக்குமாக அல்லாஹ்விடத்திலே நாம் இருகரமேந்தி பிரார்த்திப்போமாக. எனவே நிஅமத், அல்லாஹுடைய அருளாக இருக்கக்கூடிய உணவும் பாதுகாப்பும் முக்கியமான நிஅமத்தாக இருக்கிறது. இழந்தவர்களுக்கு தான் அதனுடைய பெருமதி தெரியும். எனவே இந்த நேரத்திலே நாம் நாம் அடிமனதிலே ஆழமாக பதித்து இரண்டு நிஅமத்துக்களை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அதற்கு நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். யாரெல்லாம் அதனை இழந்து தவிக்கிறார்களோ அவர்களுக்கு யா அல்லாஹ் உணவை வழங்குவாயாக, அவர்களுக்கு பாதுகாப்பை வழங்குவாயாக என்று நாம் என்றும் எப்போதும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்போமாக. எனவே பெற்றிருக்கக்கூடிய இது போன்ற நிஅமத்துக்களை தக்க வைத்துக் கொள்வதற்கும் நன்றியுடையவர்களாக இருப்பதற்கும் வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவா.